கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த வேளையிலும் வார்த்தையை தியானிக்க வந்திருக்கிறோம். வார்த்தை கூடாக கடந்து செல்வோமா? 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சவுலும் இஸ்ரவேல் அனைவரும் அந்த பெலிஸ்தீனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். சவுலும் இஸ்ரவேல் அனைவரும் கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இன்றைய நாளில் உங்கள் மத்தியிலே நான் கதைக்கிறதான ஒரு தலைப்பும், மனிதனுக்கு பயப்படுகிற பயம் சவால்களை சந்திக்காமல் ஓட வழிவகுக்கும். நாங்கள் மனிதர்களுக்கு பயப்பட்டு கொண்டே நாங்கள் வாழுகிறோம்னா அது வெவ்வேறு கண்ணி உள்ளுக்கு அப்படி பொறின்னு சொல்லாங்க, மைன் லேண்ட் மைன் மாதிரி நாங்கள் அதுக்குள்ளே விழுந்து விழுந்துக்கிட்டு போய்கொண்டே இருப்போம். சொன்ன உங்களோட வாழ்க்கையில் மனிதர்களுக்காக நீங்கள் இல்லாட்டி மனிதர்களுக்கு பயப்பட்டு கொண்டே இருக்கிறீர்களா அன்பானவர்களே? மனிதர்களுக்கு நாங்கள் பயப்படுகிற வேளையிலே சவுலோட வாழ்க்கையில் காணலாம், அவனும் ஒரு ஆளை கொண்டு பயப்பட்டான். அவனும் மக்களும் எப்படிப்பட்ட ஒருவன் சொன்னால், ஒரு மனுஷன் வந்து இஸ்ரவேல் நாட்டுக்கு முன்னால் வந்து சொல்லி கொண்டிருந்தான், பெலிஸ்தீரில் இருக்க ஒரு வீரன் ஒருவன், பெரிய உருவம். அவன் சொல்கிறான், விருப்பமானவர்கள் இருந்து என்னோட சண்டை போட்டு என்ன வெற்றி கொண்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்றவர்கள்னு சொல்லி அவன் ஒரு குரல் விடுகிற வேளையிலே எல்லாரும் பயப்படுறாங்க. இது இருக்கிற ஆச்சரியம் அதுதான். இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க. ஆனால் குறிப்பா அதன் அரசன் சவுல் பயப்படுகிறான். ஆனால் அந்த சவுல் பயப்படுகிற நேரம் அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான் தெரியுமா? ஒரு அரசன். அவன் நல்ல ஒரு போர் வீரன். அதில் வேதாகமத்திலே, பரிசுத்த வேதாகமத்திலே போடப்பட்டிருக்கு, இஸ்ரவேலில் இருக்கிற மக்களிலே உயரமானவன் அவன்தான். மற்றவங்க எல்லாம் அவனோட தோளுக்கும் கீழே இருந்தாங்க. அவ்வளவு வாட்ட சாட்டமான ஒருவனாக இருந்தான். அதற்கு முன்பதாக அநேக போர்களிலே அவன் வெற்றி பெற்று தேர்ச்சி அடைந்த ஒருத்தன். அவனும் பயப்பட்டுக்கிறான்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. சரி, எங்களோட வாழ்க்கையில சூழ்நிலைகள் பயமுறுத்தலாம் அன்பானவர்களே, ஒவ்வொரு காரியங்கள் வரலாம். ஆனால் ஜாக்கிரதையா இருங்க. நபர்களை குறித்து பயத்தோட வாழுவதற்காக ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதர்களை படைக்கவில்லை. ஆனால் நாங்கள் சில நபர்களை நினைச்சு நினைச்சு பயந்து கொண்டிருப்போம். சின்ன பிள்ளைகளாக இருக்க நேரம் வரும், தகப்பனார் குடித்து விட்டு வந்து அடிப்பாரா, இல்லாட்டி தாயார் அடிக்கிற வேளை பயத்தோடு இருப்பார்கள். ஆனால் வளர்கிற வேளையிலும் மற்றவர்களை அச்சுறுத்தலாக நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம்னு சொன்னால் வெவ்வேறு கண்ணியிலே நாங்கள் விழுந்து போவோம். மற்றவர்களை போட்டியாளர்களாக கருதி அவர்களை அழிக்க பார்க்கலாம், புறக்கணிக்க பார்க்கலாம், தவிர்க்க பார்க்கலாம், இல்லாட்டி தாழ்த்த நிந்திக்க பார்க்கலாம். இன்னொரு விதத்திலே நீங்கள் காணுகிற வேளையிலே ஆண்டவர் வச்சிருக்க அந்த திட்டம் அந்த வெற்றிக்கு போகாம நபர்களுக்காக நாங்கள் ஓடி ஒளிஞ்சு கொண்டிருப்போம். ஓடி ஒளிந்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். இவனை பாருங்க, போர் வீரன், ஈஸியாக வெற்றி கொண்டிருக்கலாம். அவன் கோலியாத் சொன்னதுனாலே அவனோட மாத்திரம்தான் போர் புரிய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை எல்லாரையும் அழைத்து சென்றிருக்கலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், அவன் கோலியாத் ஒரு அரசன் அல்ல. அவன் அந்த அழைப்பு விடுத்ததுனாலே ஒரு ஆள் தான் போய் சண்டை பிடிக்கணும்னு அர்த்தம் இல்லை. முழு தேசமும் போய் அவங்கள போர் புரிந்திருக்கலாம். ஏன் இஸ்ரவேல் மக்கள் போர் வீரர்கள் யாரும் போயில்லை போர் புரிகிறதுக்கு? போர் தளத்துக்கு வந்துட்டாங்க, களத்துக்கு வந்துட்டாங்க. போருக்கு போய் வெற்றி பெறுறதுக்கு விருப்பப்பட இல்லை. பயம், அந்த உருவத்தை பார்த்ததினாலே பயம். ஒரு நபர்னாலே ஒரு தேசமும் கலங்கி போறதுக்கான காரணம் என்ன தெரியுமா அன்பானவர்களே? அதன் தலைவன் பயந்தான். சிலவங்க கூட வீட்டில் இருக்கலாம், தகப்பனாக இருக்கிறவர் பயந்து போனார்னா குடும்பமே பயத்தில் போயும். தாயார், தலைவன், இல்லாட்டி ஆஃபீஸில் வேலைத்தளத்திலேயா இருக்கலாம், பாடசாலையாக இருக்கலாம், பெரிய தலைவரே பயத்தோட வாழுகிறார்னா அதற்கு கீழே இருக்கவங்களும் கலங்கி போகலாம். ஆனால் ஒன்றுமே பயிற்சி பெறாதவன், அவ்வளவு தூரம் அனுபவம் இல்லாத ஒரு ஆடு மாடு மேய்க்கிறதான அந்த தாவீது அதற்கு நேர்மாறாக இருந்தான். மனுங்களே, இந்த சவுலோக்கு ஆண்டவர் அபிஷேகித்தார். தேவனும் அவரோடு இருக்கிறதை முதல்ல அறிந்த ஒருத்தனாக இருந்தும் பயப்பட்டு போனான். இந்த நாளில் நீங்கள் சில நபர்களை பார்த்து நீங்கள் பயப்பட்டு கொண்டிருப்பீங்கன்னா, சில நேரம் உங்களோட வேலைத்தளத்தில் இருக்கலாம், உங்களோட பஸ்ஸுக்கு, இல்லாட்டி உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு, சக வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்காக இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம், ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கன்னா பாடசாலையில் இருக்க இன்னொரு மாணவனை பார்த்து பயத்தோடு இருக்கலாம். ஏன் சில மாணவர்கள் ஆசிரியரை கண்டே பயப்பட்டு கொண்டு நடுங்கி கொண்டிருக்கிறவர்கள். கனமும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். ஆனால் நாங்கள் பயத்தோடு வாழ்வதற்காக ஆண்டவர் அழைக்கவில்லை. அன்பானவர்களே, நாங்கள் அப்படி பயந்து கொண்டிருப்போம்னு சொன்னால் ஆண்டவர் வச்சிருக்க திசைக்கு எங்களால் போக முடியாது, சவால்களை சந்திக்க முடியாமல் போவோம், நழுவி போவோம், ஓடி போவோம், ரன்னவேன்னு சொல்லுவாங்க. சவால்களை சந்திக்காமல் அதை புறக்கணித்து ஓடி போகிறவங்க அநேகர். அதனால தானே திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவரோ மனைவியோ அதை சந்திக்க தயார் இல்லை. ஒரு ஆள்ட குற்றச்சாட்டு, ஒரு ஆள்ட பிள்ளைய சொன்னா மன்னிப்பை கேட்பதற்கும் குற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் சக்தி இல்லாதபடினாலே பிரிந்து போன குடும்பங்கள், தாக்குறது, அடிக்கிறது, குடிக்கிறதுக்கு போகிறதுக்கான குடிப்பழக்கங்கள், வெவ்வேறு நிலைமைக்கு போகிறதுக்கான காரணம் என்ன? வெவ்வேறு அடிமைத்தனத்துக்கு போகிறதுக்கான காரணம் என்ன? சில காரியங்கள் மாத்திரமில்லை, சில நபர்கள் நிமித்தமாக பயந்து போவதினாலே சரியான திசையை விட்டு போனவங்க அநேகர். ஏன் சில பேர் உலகத்தை விட்டு போனவங்க அநேகர் தானே. காதலில் நான் இவரை நம்பினேன், இவர் இல்லான்னு சொன்னார், இவர் இல்லாதனால நாங்கள் உயிரை விடுறவங்கன்னு எத்தனை குடும்பங்கள் சிதைந்து போயிருக்கு. மிகவும் மோசமான பழக்க வழக்கங்களிலே போயிருக்கு. அன்பானங்களே, இந்த வேளையில் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். மற்றவர்களுக்காக பயந்து வாழ்வதற்காக அழைக்கவில்லை, கர்த்தருக்காக பயத்திருங்க அழைக்கிறார். மற்றவர்களுக்காக பயந்து இருப்போம்னா மனிதர்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து போயிடுவோம். மனிதர்களை மதிக்க வேண்டும் அன்பானவர்களே. ஆனால் பயத்தோடு வாழ ஆண்டவர் அழைக்கவில்லை. பயத்தின் ஆவியை ஆண்டவர் கொடுக்கவில்லை. பயம் என்பது தேவனுக்கும் பாவம் செய்யாமல் பிழை செய்யாமல் இருப்பதிலே நாங்கள் பயம் கொள்ள வேண்டியிருக்கும் அன்பானவர்களே. இந்த காலகட்டம் நீங்கள் திசை மாறி போயிருக்கீங்களா? உங்களுடைய இலக்குகள் அடையாமல் இருக்கா? சில நேரம் சில நபர்கள் சொன்ன வார்த்தையாக இருக்கலாம், அவங்க நடந்து கொள்கிற விதமாக இருக்கலாம், செயல்பட்ட விதமாக இருக்கலாம். சில நேரம் எங்களோட வாழ்க்கையே திசை மாறி போயிருக்கும் சில நேரம். ஆனால் தாவீதை நீங்கள் பாருங்கள், அந்த நபருக்காக உருவத்தை கண்டு நபரை கண்டு பயப்படவில்லை, அந்த அந்தஸ்து பதவியை குறித்து பயப்படவில்லை. நாங்களும் இன்னொரு ஆளை பயமுறுத்துறோமா? இன்னொரு விதத்தில் கேள்வி கேட்டா கோலியாத் போல சில காரியங்களை வைத்து நாங்கள் அச்சுறுத்துறோமா? தகப்பன்னா என் பிள்ளைக்கு, தாயினா என் பிள்ளைக்கு, ஆசிரியர்னா என் பதவியை அந்தஸ்தை வைத்து மாணவர்களை கீழே தள்ளுகிறனா? இல்லாவிட்டால் நாங்கள் தலைவர்களாக இருக்கிறவங்க, எங்களுக்கு கீழே இருக்கிறதான வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், எங்களது அந்தஸ்தை பதவியை வைத்து அச்சுறுத்தலுக்கு கொடுக்குறோமா? சில இடங்களில் வேலைத்தலங்களில் இருக்குதானே, உயர் பதவியில் இருக்கிறவங்க தங்களது அந்தஸ்தை பணத்தை வைத்து பெண்களை பாலியல் ரீதியிலே தங்களுக்கு லாபத்தை கொடுக்குமாறு அழைக்கிறவங்க அநேகர். இல்லாவிட்டால் எங்களது நட்பின் அதிகாரத்தை பாவித்து எங்களுக்காக செயல்பட வைக்கிறதுக்கு நபர்களை நாங்கள் மாற்றலாம். இந்த வேளையில் ஆண்டவர் அழைக்கிறார். மக்களுக்காக பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்னு சொன்னால் நீங்கள் கண்ணியிலே விழுந்து போவீர்கள். அந்த கண்ணி எங்களது தேவன் வைத்த இலக்கை விட்டு ஒவ்வொரு திசையிலே போய் கொண்டிருப்போம். சவால்களை சந்திக்க முடியாமல் பயந்து கோழையாகி போயிடுவோம். தேவன் அதிலே இருந்து வெளிவர் அழைக்கிறார். கர்த்தருக்கு மாத்திரமே பயப்பட அழைக்கிறார். விட்டு கொடுப்போமா? மகத்தான தெய்வமே, கடந்த கால வாழ்க்கையிலே நடந்த சில சம்பவத்தின் நிமித்தமாக, சில நபர்களின் நடத்தை நிமித்தமாக, இல்லாட்டி எங்களை பிறக்கும் பொழுதே மற்றவர்களை காட்டி பயமுறுத்தினபடியினாலே நாங்களும் நபர்களை கண்டு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு சொன்னா, சவால்களை சந்திக்காமல் நபரின் உருவத்தையும் அந்தஸ்தையும் பணத்தையும் பதவியையும் அவர் இருக்க ஸ்தானத்தையும் கண்டு பயந்து நாங்கள் விட்டு கொடுத்து கொண்டிருப்போம்னா, ஆண்டவர் எங்களை மன்னியும், ஆண்டவரே மாற்றும். சில வேளைகளிலே தவறுகள் செய்து கொண்டிருப்பார்கள். அதிகாரமோ இல்லாட்டி அவ்வளவு உயர் ஸ்தானத்தில் இருக்கவர்கள் எங்களுக்கு தைரியம் இருக்கபடியினாலே அவர்களது பிழைகளை கூட நாங்கள் சுட்டி காட்டாமல் இருக்கலாம். சவுல் உம்மோடு இருந்தும் நீர் அவனை அபிஷேகித்தும் பயத்தோடு வாழ்ந்தான். இந்த வேளையிலே நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு கோழையாக வாழாத வண்ணம், எங்களுக்கு பேர் புகழுக்காக வீரனாக வாழ இல்லை, நீரே மெய்யான வீரன் என்பதை காட்டுவதின் அடிப்படையிலே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவுவன்மாறு கொடுக்கிறோம். மனிதர்களுக்கு பயப்படுகிறதை விட உமக்கு பயப்பட ஆண்டவரே எங்களது வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுக்க வேண்டுமாறு கூட நல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமேன். நாங்கள் மற்றவர்களை பயமுறுத்தி அவர்களது வாழ்க்கையின் திசைகளையும் மாற்றுகிறோமா?